சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஓப்பன் சேலஞ்சு விடுறேன். தமிழ்நாட்டிலேயே பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டா இருக்கட்டும், ஆயிரக்கணக்கான அமௌண்ட்டை கட்டி படிக்கிறவங்களுக்கு கூட இந்த அளவுக்கு எளிமைப்படுத்தி ஜிகேவை சொல்லியிருக்கவே மாட்டாங்க. இந்த அளவுக்கு பெஸ்டான நோட்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு பெஸ்ட் ஆஃப் the பெஸ்ட்னு புக் ப்ரூஃபோட விளக்கம் சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லாம் படிங்கப்பா இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா நம்ம வந்து செலக்ட் பண்ணி பர்டிகுலரா இந்த யூனிட் நீங்க படிக்கிறீங்களா, ஒரு கொஷின் கன்ஃபார்ம்ங்க, ரெண்டு கொஷின் கன்ஃபார்ம்ங்க அப்படின்றத கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஷின், அதுக்கப்புறம் 2022ல இருந்து 2024 வரைக்கும் 10ஆம் வகுப்புல நடந்த கொஷின் ஒரு 8 இருக்குது. ஸோ இந்த கொஷின் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி எந்த ஏரியாவில் கேட்குறாங்க, இப்போ ஒரு யூனிட்னு எடுத்தா அந்த யூனிட்ல எந்த புக் பேஜ் நம்பர்ல கேட்குறாங்க, அந்த ஏரியாவை ஹைலைட் பண்ணி உங்களுக்கு தெளிவான ப்ரூஃபை ஒன் பை ஒன்னா கொடுத்து அதுக்கு பெஸ்ட்டாக நோட்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு டேட்டுக்கு 5 நோட்ஸ் கொடுத்தாச்சு. இந்த 5 நோட்ஸ் படிச்சிட்டிங்கன்னா மினிமம் 6ல இருந்து 7 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு புக் ப்ரூஃபே கொடுத்துருக்கோம். அடுத்ததா 6வது யூனிட்டும் ரெடி ஆயிடுச்சு. சரிப்பா, இதெல்லாம் நான் ரெகுலராக பார்க்குறேன், பட் என்னால் எப்படி அந்த நோட்ஸை டவுன்லோட் பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அழகாக அதுக்கு ஒரு பேஜே ஓப்பன் பண்ணிட்டேங்க. பேஜை ஓப்பன் பண்ணி இப்போ பாருங்களேன், இப்போ இந்திய அரசியலமைப்பா 2 கொஷின் கேட்பாங்க, மத்திய அரசா ஒரு கேள்வி கேட்பாங்க, அப்புறம் மாநில அரசா ஒரு கேள்வி கேட்பாங்க, தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் கன்ஃபார்மா 2 கேள்விகள் கேட்பாங்க, தமிழ்நாட்டின் மானிட புவியியல் அதில் ஒரு கொஷின் கன்ஃபார்மா கேட்பாங்க. அதற்கான PDF தனி லிங்க் கொடுத்துட்டேன். இதில் நீங்க டவுன்லோட் பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் உண்மையா, இப்போ தமிழ்நாட்டின் மானிட புவியியல் படித்தா ஒரு கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்களா அப்படின்றதுக்கு உங்களுக்கு புக் ப்ரூஃபே கீழே கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு ஓகேப்பா, இப்போ இந்த யூனிட் படித்தா கண்டிப்பாக நமக்கு ஒரு கொஷின் 2 கொஷின் உறுதி ஆயிடுது அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டோட நோட்ஸை டவுன்லோட் பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு பிரத்யோகமாக நம்ம இதுக்கு ஒரு பேஜை கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். நான் இந்த ஜிகேக்கு தெளிவான ஒரு ப்ளூ பிரிண்ட்டை முதல்ல சொல்லிடுறேன், தயவு செஞ்சு கேளுங்க. கேட்காம அப்படியே பாதிலேயே போயிட்டு 100 விஷயம் கேட்குறீங்க கமாண்ட்ல, அதுக்கெல்லாம் நான் விளக்கமே சொல்லிட்டேன், சரிங்களா? அதாவது நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் 100 கேள்விகள் கேட்குறாங்க. அதில் மேக்ஸில் 25 கேள்வி விட்டுருங்க, 75 கேள்விகள் நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் வரப்போகுது. கரெக்டா? கரெக்ட். இதில் சயின்ஸ் ஒரு 5 கேள்வி கண்டிப்பாக கேட்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்தது கரண்ட் அஃபேர் பொறுத்த வரைக்கும் கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஷினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு 10ல இருந்து 15 கேள்வி ரெகுலராக கேட்குறாங்க. நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு 15னே வச்சுப்போம். அப்போ 20 கேள்வி சயின்ஸ்லையும் கரண்ட் அஃபேர்லையும் போயிடுதுங்க. மீதி எவ்வளோ கேள்விகள் இருக்கு? 75ல 20 போயிடுச்சுன்னா 55 கேள்வி. இந்த 55 கேள்விகளுக்கு நம்ம 6th இருந்து 12th வரைக்கும், அதாவது 6th இருந்து 10th வரைக்கும் சோசியல் சயின்ஸ் சமூக அறிவியல் புக்கு படிக்கணும். அதுக்கப்புறம் 11th 12th போனீங்கன்னா ஹிஸ்ட்ரி தனியாக இருக்கும், எக்கனாமிக்ஸ் தனியாக இருக்கும், பாலிட்டி தனியாக இருக்கும், ஜியோகிராஃபி தனியாக இருக்கும். அதே மாதிரி சயின்ஸ் எடுத்துட்டா அது மாதிரி நிறைய புக்கு பிரியும். கிட்டத்தட்ட நிறைய புக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டுங்களா? ஸோ இது எல்லாமே 6th இருந்து 12th வரைக்கும் இது எல்லாமே நீங்கள் படித்தா தான் 55க்கு 55 வாங்க முடியும். சம்டைம் அதில் ஒரு 2-3 கேள்வி வெளியும் போய் கேட்பாங்க. இருந்தாலும் நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நான் 55 கேள்வியில கிட்டத்தட்ட 40 கேள்வி செலக்ட் பண்ணி படிச்சாவே போதுங்க. செலக்ட் பண்ணி நீங்கள் இதுதான் இந்த யூனிட் படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட லெசனை நீங்கள் லிஸ்ட் அவுட் எடுத்து படிச்சாவே 40 நிகர வாங்கிடலாம். நான் சொல்றது தெளிவாக புரியுதா? சயின்ஸ் கை வைக்கல, கரண்ட் அஃபேர் கை வைக்கல, மீதி இருக்கிற 55க்கு 40 வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி படிக்க முடியும். அதுக்கு நாங்கள் இப்பயே சொல்லிட முடியாது இத்தனை லெசன் படிக்கணும்னு நாங்கள் சொல்லலை. நாங்கள் ஒரு லெசன் கொடுக்குறோமா அதில் மினிமம் 1 அல்லது 2 கேள்வியோ கேட்பாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுங்க பாருங்களேன். நான் இப்போ தெளிவாக இந்த இடத்துல உங்களுக்கு லிஸ்டே போட்டு கொடுத்துட்டேன். இப்போ மத்திய அரசு 10th social சயின்ஸில் இருக்கிற மத்திய அரசு மாநில அரசு படிச்சுட்டுனா கன்ஃபார்மாக ஒன்று. தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்ற யூனிட்டை படித்தா 2 கொஷின் கன்ஃபார்முங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் மானிட புவியியல் படித்தா கண்டிப்பாக ஒரு கொஷின் கன்ஃபார்ம். அது எப்படி சார் நான் நம்புறதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் இங்கே நான் ப்ரூஃபே கொடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் எல்லாத்தையும் சொல்ல ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான். இதில் வந்து பார்த்தா இப்படியே நவுந்து வரீங்களா? இங்கே பாருங்க, தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்னு டைட்டில் இருக்கா? அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா 2024 குரூப் 4ல 175வது கேள்வி பாருங்க. அந்த கேள்வி கூட நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை வரணும், இதை படித்தா இப்படிதான். சரிங்களா? ஸோ அதில் 131வது பேஜ் நம்பர் எடுத்துங்க. 10th social சயின்ஸில் எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து முதல்ல கேள்வி படிப்போம். கேள்வி என்னன்னா, தொழிலாளன் ஒர்க்கர் என்ற தமிழ் புத்தகத்தை வெளியிட்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து 131வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா அதில் மா சிங்காரவேலுன்னு சப்டைட்டில் இருக்கும். அதில் பாருங்க, நான் ஹைலைட்டே பண்ணி கொடுத்துருக்கேன். தொழிலாளன் ஒர்க்கர் என்ற பத்திரிகை வெளியிட்டார் அப்படின்னு புக்கில் இருந்து டைரக்டாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? சூப்பர்ல. அதுக்கடுத்தது இதே தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்ற யூனிட்ல இருந்து இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. 124வது கேள்வி எடுத்துக்கங்க. எப்போ 2024 குரூப் 4 கொஸ்டின். அதில் எடுத்துக்கிட்டா தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப் 1926, ராவ் பகதூர் 1930, திவான் பகதூர் 1936 ஆகிய பட்டங்களை பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தா 130வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா இது ரொம்ப முக்கியங்க. தீரன் சின்ன என்னது இரட்டை மலை சீனிவாசன், பேர் மாத்தி சொல்லிட்டேன். ரைட். இந்த இரட்டை மலை சீனிவாசன் பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க, நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். இங்க அப்படியே பாருங்க, சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர்னு அப்படியே இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ இரட்டைமலை சீனிவாசன் தான் ஆன்சர். இதே இரட்டைமலை சீனிவாசன்ல 2022 குரூப் 4லயும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமானதுங்க. சரிங்களா? ஸோ நான் சிலபஸை வச்சே இப்போ உங்ககிட்ட பேசலை, யூனிட்டை வச்சு பேசிட்டு இருக்கேன். இந்த யூனிட்டா கன்ஃபார்மாக 2 கொஷின் ஒரு கொஷின் கேட்டு தான் ஆகணும் அப்படின்றத செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா 55க்கு 40 எளிமையாகவே வாங்கிட முடியும். சொல்றது தெளிவாக புரிஞ்சிருச்சா? இதுக்கு தான் நாங்கள் தனி பேஜே கிரியேட் பண்ணி ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்டு வரோம். இதில் இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் இன்னொரு நோட்ஸே ரெடி ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2024 குரூப் 4ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இதில் வந்து 2 கேள்வி கன்ஃபார்மாக கேட்பாங்க. சரிங்களா? அதுக்கு தான் நோட்ஸ் ரெடி ஆகிட்டே இருக்குது. குரூப்பு மட்டும் இப்போ வச்சிருக்கோம். ஸோ இதே சேர்த்துனா 8 கொஷின் ஆயிடுச்சு. 6 யூனிட் நீங்கள் படிச்சிட்டிங்க, 6 லெசன் படிச்சிட்டிங்கன்னா நிகர 7லேருந்து 8 கொஷின் கன்ஃபார்முங்க, கண்டிப்பாக வரும். அதை மாட்டுக்கிறதே கிடையாது. நீங்கள் வரலாம், தாராளமாக கேளுங்க. அதே மாதிரி இதெல்லாம், அதாவது இதெல்லாம் உயிர் நாடிகள். இந்த யூனிட்லாம் இல்லாத ஒரு கொஷினை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? நம்ம ஃபில்டர் பண்ணி தெளிவாக அனலைஸ் பண்ணி எடுத்திருக்கோம். அதைத்தான் இது நம்ம ப்ளூ பிரிண்ட்னே நான் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? இது கட்டாயமாக இருக்குது. காலேஜ் படிக்கும் போதும் நீங்கள் காலேஜ் படிச்சிருப்பீங்க, அங்கேயும் ப்ளூ பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக? பட் நீங்கள் காலேஜில் கொடுக்கல சார்லாம் சொல்லாதீங்க. நான் படித்த காலேஜெல்லாம் அதாவது இன்ஜினியரிங் சொல்லி தராங்களோ இல்லையோ, இன்ஜினியரிங் பாஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அது நீங்கள் படத்தெல்லாம் கூட டைலாக் கேட்டிருப்பீங்க.
ஸோ அது மாதிரி இதெல்லாம் படிப்பா பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கடந்த 5 வருஷம் கொஸ்டினை படிப்பா பாஸ் அப்படின்னுவாங்க இன்ஜினியரிங்க்கு. அதே மாதிரி ஸ்கூல் படிக்கும் போது சயின்ஸா இந்தந்த யூனிட்டை விட்டுரு, இந்தந்த யூனிட்டை மட்டும் படி, 35 வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இங்கே குரூப் 4 இருக்கும். ஸோ குரூப் 4லையும் நம்ம செலக்ட் பண்ணி படித்தா நம்மளால கட் ஆஃப்குள்ளே வர முடியும். ஸ்டேட் லெவல்லாம் வாங்க முடியாது, கட் ஆஃப்குள்ளே வந்துடலாம், வேலை கன்ஃபார்ம், அது போதும் ஜாமின்றவங்களுக்கு இது சூப்பர். சரிங்களா? ரைட்டுப்பா, எல்லாம் தெளிவாக புரிஞ்சிருச்சு. இப்போ நான் பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, இந்த Telegram குரூப் லிங்க்ல கொடுத்துருக்குல்ல, அப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணிட்டு கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா 2025 Group 4 GK Blueprint, 2025 Group 4 GK Blueprint அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளே தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுங்க. இன்னைக்கு ரேஞ்சுக்கு 5 லெசன் இருக்குது. நீங்கள் மேபி இன்னும் ஒரு 2 வாரம் பொறுத்து நீங்கள் வரீங்க, இல்லை ஒரு வாரம் பொறுத்து இந்த வீடியோ பார்த்துட்டு வரீங்கன்னா இன்னும் 4 லெசன் கூட எக்ஸ்ட்ரா சேர்ந்துடும். ஏன்னா நம்ம 1 to 1 நாள் வந்து நம்ம இப்போ ஜிகேக்கு நோட்ஸ் கொடுத்துட்டு வரோம். சரிங்களா? ஸோ அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இப்போது எக்ஸாம்பிளுக்கு நான் மாநில அரசை டவுன்லோட் பண்ணேன் சார் அப்படின்னா, மாநில அரசுக்கு நேராக பிடிஎஃப் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கா, அதை கை வைங்க. அந்த பிடிஎஃப்னு கிட்ட கை வச்சிங்கன்னா நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. இது அடிக்கடி நான் சொல்லுவேன், ஒன்றுமே இருக்காது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். இந்த ப்ளூ கலர் பாக்ஸை ஜஸ்ட் டச் பண்ணுங்க, கை வைங்க. கை வச்சிங்கன்னா அங்கே மேலே டைமர் ஓடும், 15, 14, 13, ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த பிடிஎஃப் லோட் ஆகும். சரிங்களா? நீங்கள் பாருங்க ஆவல சார் வெளியே போயிட்டா லோட் ஆகாது. ஸோ அது வந்து சர்வர்லேருந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கான அந்த டைமிங் தான். சரிங்களா? ஸோ அதனால கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா 15 செகண்ட் தான். சரிங்களா? டவுன்லோட் now பார்த்தீங்களா, பேசுறதுக்குள்ளே வந்துருச்சு. ஸோ இந்த டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். இதை டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இந்த பிடிஎஃப் என்கிட்ட இருக்குது, அதனால் நான் டவுன்லோட் பண்ணல. நீங்கள் ஜஸ்ட்டு கை வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். உங்கள் மொபைல் கேலண்டரில் இருக்கும், போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்படி தான் நம்ம பிடிஎஃப் கொடுத்துட்ருக்கோம். இதற்கான டெஸ்ட்டு வந்து நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம டெய்லியுமே இந்த யூனிட்டுக்கு இப்போது நம்ம 180 நாள் ஷெடியூல் போட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், தமிழ்நாட்டின் மானிட புவியியல்னா 3 நாள் சொல்லியிருக்கோம். ஆக்சுவலி 2 நாள் டெஸ்ட் கொடுத்தாச்சு, இன்னைக்கு 3வது நாள் வரும். இந்த மாதிரி ஷெடியூல் கொடுத்து டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். நீங்கள் நோட்ஸ் படிச்சுட்டு அந்த டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். சரிங்களா? 99% கொஷின்ஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். 1% எல்லாருக்குமே ஒரு ஹியூமன் எரர் வரும், அந்த எரர் இருக்கும். சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பிளான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. பாதியில் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. சரிங்களா? கூட வந்தால் தான் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறோம். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒன்றுமே நீங்கள் படிக்கணும்னா கூட 55 ஜிகேவில் 55ல் 40 கொஷின் சாலிடாக வாங்கிடலாம். கொஞ்சம் கற்பனையாக யோசிங்களேன். நான் இந்த கதை வந்து ஆக்சுவலி நீங்கள் படிக்கணும். பட் ஒரு சிலர் வந்து எல்லா அதாவது அவ்வளோவா படிக்க மாட்டாங்க. அவங்களாம் எப்படி பாஸ் ஆகுது? நான் சொல்கிறது ஒரு சிலர். நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறவங்களை பற்றி நான் பேசலை. பர்ஃபெக்டாக பண்ணுறவங்க இந்த வீடியோ நிறுத்திட்டு போயிடுங்க. ஒரு சிலர் படிக்கவே மாட்டோம், கடைசி நேரத்தில் படிச்சு எப்படியாவது பாஸ் ஆகணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சிம்பிளாக ஒரு தேரி சொல்கிறேன். இப்போ தமிழில் முட்டி மோதி ஒரு நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, ஒரு எக்ஸாம்பிள் ஈஸி 90 95 கூட வாங்கிக்கலாம், 90 வாங்கிறீங்க. மேக்ஸ்லேயும் 15 கொஷின் சாலிடாக அடிக்கலாம், அதில் பிரச்சனையே இல்லை. இப்போ ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா 40 கொஷின் நான் உங்களுக்கு பிளான் கொடுத்துருக்கேன், 55க்கு தான். சரிங்களா? இப்போ கரண்ட் அஃபேர் இருக்குது, ப்ளஸ் சயின்ஸ் இருக்குது, நம்ம அதை பற்றி ஒன்றும் பேசலை. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 15 ப்ளஸ் ஒரு 5 20 கொஷின். அதில் நீங்கள் உண்மையாகவே கண்ணை மூடி ஏதாவது டிக் பண்ணால் கூட 10 கிளிக் ஆகிடும். ரைட்டா? ரைட். இப்போ இதை மட்டும் நீங்கள் கூட்டி பாருங்களேன். இதை மட்டும் கூட்டினா நமக்கு எம்புட்டு வருதுன்னு பார்க்கலாமா? 5, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 9, 10 ப்ளஸ் இது ஒரு 5, 15. சரிங்களா? கிட்டத்தட்ட 155 கொஷின்ஸுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். இப்போ நான் கொடுக்கறதே சிம்பிளான மெத்தேடு. கரெக்டாக 55க்கு 40 வரும்னு 15 கொஷின் இன்னும் இருக்குது. அந்த 15 கொஷின் வந்து ரொம்ப கஷ்டமான கேள்வி கூட வச்சுங்க. நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அந்த 15 கேள்விக்கு நம்ம பிளானே இல்லை. அந்த 15 கேள்வி உங்களுக்கு சுத்தமாக தெரியல. ஆனால் அந்த 15 கேள்வி அட்டன் பண்ணுறீங்க. அப்படி அட்டன் பண்ணும்போது நீங்களே யோசித்து பாருங்க, 15 ஷேடோ பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 5 அல்லது உங்கள் அதிர்ஷ்டம் 10 கூட வரும். ஸோ நான் 5 வரட்டுன்றேன். 5 வந்தால் கூட 160 கொஷின் பாருங்க. சுத்தமாக வேற எதுவுமே படிக்கல. நீங்கள் கொடுத்து ஏதோ ஒன்று ஃபஸ்ட்டு போனோம் சார் அப்படின்றவங்க கூட 160 வாங்கிடலாம். ஸோ 160ன்றது கிட்டத்தட்ட நீங்கள் எதுக்கு வந்துட்டீங்க, கட் ஆஃப் கிட்ட வந்துட்டீங்க. சம்டைம் கொஷின் டஃப்பாக இருந்தால் 160 தான் கட் ஆஃப். சம்டைம் 165, 170. இதே நீங்கள் டைப்பிஸ்டாக இருந்தால் 160 போதும். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கிறவங்க இதுங்களுக்கு இதுவே போதும். நான் சொல்கிறது சுத்தமாக படிக்காதவங்க தயவு செஞ்சு நீங்கள் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது சார் இந்த ட்ரிக்குன்னு சொல்லாதீங்க. சுத்தமாக படிக்காதவங்களுக்கு இந்த மெத்தட் சொல்கிறேன். நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுறீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட்டில் போகிறீங்க, இல்லை வந்து எங்கேயாவது டெஸ்ட் பேட்ச் போட்டு அதை படிச்சுட்டு இருக்கீங்க, எப்படியும் நீங்கள் வேற எங்கேயோ படிச்சுட்டு இருக்கீங்க. நான் கொடுக்குற இந்த யூனிட் எல்லாத்தையும் கூடவே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கரெக்டா? ஏன்னா நம்ம கண்ணை மூடின்னு ஏதோ ஒன்று போடுறது 120 வருது. நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் அதில் போட போகிறீங்க. உங்கள் ஹார்ட் ஒர்க்கில் ஒரு 20 கொஷின் சேர்த்து விட்டிங்கன்னா 180 கொஷின். என்ன சொல்கிறது, கடவுளே நினச்சா கூட வேலை இல்லைன்னு சொல்ல முடியாது. 180லாம் எடுத்துட்டிங்கன்னா கன்ஃபார்மாக வேலை. சரிங்களா? இதான் மாஸ்டர் பிளான். இப்படி தான் நாங்கள் மூவ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் சொல்கிறேன். ஸோ உங்களை நான் படிக்க வேணாம்னு சொல்ல தயவு செஞ்சு, பட் அந்த மாதிரி படிக்க சுத்தமாக படிக்காதவங்களை கூட நம்மளால 160 வாங்க வைக்க முடியும்னு சொல்ல வரேன். சரிங்களா? அப்புறம் நீங்கள் வந்து தவறான புரிதல் எடுத்துக்கூடாது. சரிங்களா? ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.